அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஏழைகளையும் செல்வந்தனாக மாற்றி தரக்கூடிய, பணம் எப்போதும் கையில் இருக்கக்கூடிய, இன்னும் கடன் பிரச்சனையை நொடியில் தீர்க்கக்கூடிய, இன்னும் செல்வத்தை பரக்கத்தாக வாரி வழங்கக்கூடிய மகத்துவமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறாவினுடைய சிறப்பை கேட்குறதுக்கே நம்ம எல்லோருமே பாக்கியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேருடைய தேவை என்ன அப்படின்னா இந்த செல்வம் தான். இன்னும் பல பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, நாங்கள் லட்சக்கணக்கில் கடன் வச்சுருக்கோம், இன்னும் அவசர தேவைக்கே எங்ககிட்ட போதிய அளவு பணம் இல்லை, எங்களுக்கு வேலையே இல்லை, நாங்கள் ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறோம், இதற்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் தினமும் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் பாக்கெட்டில் எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதை நம்ம கேட்குறதோடு சரி, இந்த சூறாவை கையில் எடுத்து ஓதுறது கிடையாது. நம்முடைய அனைத்து தேவைகளுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் திருக்குரானில் தீர்வு இருக்குது. இன்னும் நபி அவர்கள் சொல்லி கொடுத்த திக்ருகள்லையும் அதற்கான வழிகள் இருக்குது. ஆனால் அதை நம்ம யாருமே கடைபிடிக்காம, எனக்கு வருமானம் பத்தலை, என் கையில் பணம் இல்லை, கடன் அதிகமாக இருக்குது, தீரவே மாட்டேங்குது, இப்படி நம்ம புலம்பிக்கிட்டே தான் இருப்போம். இன்னும் நிறைய மனிதர்கள்கிட்ட சொல்லி புலம்புவோம். யார் பேசினாலும் எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இப்படி தான் நம்ம சொல்லி புலம்புவோம். ஆனால் நம்மள எத்தனை பேர் அல்லாஹ்விடத்தில் இதை சொல்லி புலம்பக்கூடியவங்களாக இருந்திருக்கோம். இன்னும் திருக்குரான்லையும் இன்னும் திக்ருலையும் நம்ம இதற்கான வழிகளை நம்ம தேடியிருக்கோம் அப்படின்னா அது சந்தேகம்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து பண தேவை உடையவங்க இந்த மகத்துவமான சூறாவை மட்டும் நீங்கள் ஓதுறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனை அப்படின்னு ஆயுசுக்குமே வராது. கடன் அப்படின்னு உங்களோட வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு இருக்காது. இந்த சூறாவை நீங்கள் வளமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட வருங்கால சந்ததிகள், உங்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் என பல தலைமுறையினர் செல்வாக்கோடு வாழலாம். அப்படிப்பட்ட செல்வத்தை தாராளமாக கொடுக்கக்கூடிய, இன்னும் ஏழையையும் செல்வந்தனாக மாற்றித்தரக்கூடிய ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை வளமையாக ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஏழையாக ஒரு ரூபா பணம் கூட இல்லாமல் அடுத்தவங்க கிட்ட கை நீட்டக்கூடியவங்க கூட வசதியான செல்வ சீமானா வாழலாமாம். இதற்கான வஜீஃபாக்களில் நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் இன்றைக்கு நான் இரண்டு விதமான வஜீஃபாக்களை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இந்த சூறா 20 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். ஆனால் அரபி ஓத தெரியாதவங்க இது எனக்கு ஓத தெரியாது அப்படின்னு நீங்கள் பின்வாங்காதீங்க, ஓதாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு கடன் இருக்கும், அவங்களுக்கு குரான் ஓத தெரியாது, அப்போது நாங்கள் எப்படி ஓதுறது அப்படின்னு கேட்பீங்க. உங்கள் எல்லோருக்குமே நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இதனுடைய லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இனிமே எந்த சூறாவுமே எனக்கு ஓத தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு இன்ஷா அல்லாஹ் எல்லா சூறாக்களையுமே உங்களுக்காக தமிழில் எழுதி நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த சூறாக்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போது இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய சூறா என்ன, இதை எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் வஜீஃபா, அதாவது அவசர பண தேவையில் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வஜீஃபாவை செய்யலாம். அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா பலத். இந்த சூறாவிற்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா ஏழைகளின் பணப்பை அப்படின்னு அழைக்கக்கூடியது இந்த சூறா. இந்த சூறாவை அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க சலவாத்து 11 முறை, இஸ்திக்ஃபார் 11 முறை, இந்த சூரா பலதை 11 முறை ஒரே இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. அல்லாஹ்வே, யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடிய சூழ்நிலையை எனக்கு வச்சிடாத, நான் இப்படி ஒரு அவசரமான தேவையில் இருக்கேன், கடனில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன், அவசரமான தேவைக்கு போதிய அளவு பணம் இல்லை, எப்படியாவது எனக்கு உதவிகள் கொடுத்துறியா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு பண உதவிகள் செய்வான். அதை நீங்கள் கண்கூட உணர முடியும். இது ஏழைகளின் பணப்பை. மற்றொரு வஜீஃபா என்ன அப்படின்னா, எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை இருக்குது, அதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், ஒரு நல்ல தொழில் தொடங்கணும், இன்னும் ஒரு பெரிய ஒரு வீடு கட்டணும், அதற்கு எங்களுக்கு பணம் தேவையாக இருக்குது, அல்லது எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கொள்ள எங்களுக்கு நிறைய பணம் தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அதாவது அவசர தேவை இல்லாதவங்க இந்த சூறாவை அன்றாடம் ஃபஜ்ருக்கு ஒரு முறை, இஷாவுக்கு பிறகு ஒரு முறை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹாலா ரொம்ப சீக்கிரத்திலே உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும், அதாவது செல்வத்தை சார்ந்த அத்துணை விஷயங்களையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவானா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு வஜீஃபாவுமே உங்கள் எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சூறாவில் 20 வசனங்கள் இருக்குது. இது ஒரே ஒரு பேராகிராஃப் தான் இருக்கும். எல்லோருமே ரொம்ப சீக்கிரத்தில் ஓதிடலாம். அதனால் இதுவரைக்கும் நான் ஓதியதில்லை இந்த சூறாவை அப்படிங்கிறவங்களும் நீங்கள் விட்டுறாதீங்க. உங்கள் எல்லோருக்காகவுமே நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். எல்லோருமே போய் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே பண தேவை அப்படிங்கிறது இருக்குது. இன்னும் பணம் யாருக்குமே தேவையில்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. இன்னும் நம்முடைய ஆசைகளையும் சில கனவுகளையும் நிறைவேற்றி கொள்ள இந்த பணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாக இருக்குது. அல்லாஹ்விடமிருந்து இந்த பரக்கத்தை, இந்த நியாமத்தை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த வாழ்க்கை நம்ம எல்லோருக்குமே சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை அல்லாஹினுடைய கருணையையும் அன்பையும் பரக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த பரக்கத்தான சூறாவை இன்றிலிருந்து, இந்த பதிவை கேட்டதிலிருந்து ஓத தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். குறைந்தது ஒரு 3 நாள் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு பிறகு உங்கள் பர்ஸில் எப்போதும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும், தீர தீர வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அப்போ நீங்களே யோசிப்பீங்க, நம்ம ஒன்றுமே செய்யலையே, இந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு. அப்புறம் தான் நீங்கள் யோசிப்பீங்க, இந்த சூரா பலது தான் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த சூரா பலதை மட்டும் ஓதுங்க, பண கஷ்டமே உங்களுக்கு வராது, வாழ்நாள் முழுக்க வராது. அன்றாடம் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த பண கஷ்டம் வராது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த பண கஷ்டத்தை நீக்கக்கூடிய, ஏழையையும் செல்வந்தனாக மாற்றக்கூடிய, கடன் பிரச்சனைகளை நீக்கக்கூடிய இந்த பரக்கத் பொருந்திய சூறாவை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.